வணக்கம். ஒரு ப்ராடக்ட் உண்மையிலே ஹிட் அடிச்சிருக்கா இல்லையான்னு எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? தினமும் புதுசு புதுசா யூசர்ஸ் வரத வச்சா? அது இல்ல. அசல் மேட்டர் என்னன்னா, வந்த யூசர்ஸ் திரும்பவும் வர்றாங்களா இல்லையாங்கிறது தான். ஸோ இன்னைக்கு நாம இந்த Repeat Usage, அதாவது ரீடென்ஷன் பத்தி தான் ரொம்ப டீப்பா பார்க்க போறோம். சரி, நாம என்னென்ன பார்க்க போறோம்னு ஒரு சின்ன அவுட்லைன் பார்த்துடலாம். முதல்ல யூசர்ஸ் திரும்ப வர்றது ஏன் இவ்ளோ முக்கியம், அடுத்து இதை எப்படி அளக்கிறது, அப்புறம் அந்த டேட்டாக்கு பின்னாடி இருக்கிற கதை என்ன, ஏதோ ஒரு நல்ல டார்கெட்னு சொல்லலாம். கடைசியா இது எல்லாம் வச்சு எப்படி நம்ம ப்ராடக்ட்டை இன்னும் சூப்பரா மாத்துறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாமா?
ஓகே, மொத விஷயம், Repeat Usage ஏன் அவ்வளவு முக்கியம் பாருங்க. இங்க விஷயம் கூட்டத்தை சேர்க்கறதுல இல்ல, ரெகுலர் கஸ்டமர்ஸ உருவாக்குறதுல தான் இருக்கு. நிறைய ப்ராடக்ட்ஸ் புது யூசர்ஸ உள்ள கொண்டு வர்றதுல தான் பயங்கரமா கவனம் செலுத்துவாங்க. ஆனா அது மட்டும் பத்தாது, அவங்கள நம்ம கூடவே ரொம்ப நாளுக்கு வச்சுக்கிறதுல தாங்க இருக்கு உண்மையான சக்சஸ்.
இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி, உங்க ப்ராடக்ட் எந்த அளவுக்கு ஸ்டிக்கியா இருக்கு, அதாவது யூசர்ஸ ஒட்டி வச்சிருக்கு? உங்ககிட்ட வர்றவங்க சும்மா ஒரு தடவை எட்டி பார்த்துட்டு போறாங்களா, இல்ல திரும்ப திரும்ப வர்றாங்களா? ஒரு நிமிஷம் இத பத்தி யோசிச்சு பாருங்களேன்.
பொதுவா குரோத்ல ரெண்டு முக்கியமான பக்கம் இருக்கு. ஒன்னு அக்வசிஷன், அதாவது புதுசா யூசர்ஸ உள்ள இழுக்கிறது. இன்னொன்னு ரிட்டென்ஷன், அதாவது வந்தவங்கள போகாம பாத்துக்கிறது. புது ஆளுங்களை கொண்டு வர்றது ரொம்ப முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அவங்க நம்மகிட்டே தங்கி திரும்ப திரும்ப நம்ம ப்ராடக்டை யூஸ் பண்ணாதான் அதுக்கு ஒரு உண்மையான வேல்யூ இருக்குன்னு அர்த்தம்.
இத சிம்பிளா புரிஞ்சுக்க ஒரு புது ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்றதா நினைச்சுக்கோங்க. முத நாள் திறப்பு விழாவுக்கு பயங்கர கூட்டம் வருது. ஆனா அந்த கூட்டம் அடுத்த வாரம் அடுத்த மாசம் வருதா? ஒரு தடவை சாப்பிட்டவங்க ரெகுலர் கஸ்டமரா மாறுறாங்களா? அதுதாங்க மேட்டர். முத நாள் கூட்டம் மட்டுமே வெற்றியை தீர்மானிக்கவே தீர்மானிக்காது.
சரி, யூசர்ஸ் திரும்ப வர்றது ரொம்ப முக்கியம்னு நமக்கு இப்போ நல்லாவே புரிஞ்சிருச்சு. ஆனா அவங்க உண்மையிலே வர்றாங்களா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? சும்மா அனுமானத்துல சொல்ல முடியாது இல்லையா? அதுக்கு தான் சில விஷயங்களை நாம அளந்து பார்க்கணும். யூசர் என்கேஜ்மெண்ட்டை ட்ராக் பண்ண என்னென்ன கருவிகள், அதாவது மெட்ரிக்ஸ் இருக்குன்னு இப்ப பார்க்கலாம்.
நாம முக்கியமா ட்ராக் பண்ண வேண்டிய சில அளவீடுகள் இருக்கு. முதல்ல DAU by MAU, அதாவது daily active users, monthly active users. அப்புறம் ரிட்டென்ஷன் ரேட், அதாவது ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் எவ்வளோ பேர் திரும்பி வராங்கன்னு பார்க்கறது. மூணாவதா ரிப்பீட் விசிட் ரேட், யூசர்ஸ் எவ்வளோ அடிக்கடி வராங்கன்னு சொல்றது. கடைசியா ஆவரேஜ் செஷன்ஸ் பர் யூசர், ஒரு யூசர் சராசரியா எத்தனை தடவை நம்ம ஆப்பை யூஸ் பண்றாங்கன்னு பார்க்கறது. இந்த நாலும் தான் ரொம்ப ரொம்ப பேசிக்கும்.
இதுல இந்த DAU by MAU ratio ரொம்பவே ஒரு முக்கியமான மெட்ரிக். சிம்பிளா சொல்லணும்னா, உங்ககிட்ட மாசா மாசம் 1 லட்சம் பேர் வராங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல ஒரு குறிப்பிட்ட நாள்ல எத்தனை பேர் வராங்கங்கிற சதவிகிதம் தான் இது. உங்க ப்ராடக்ட் எந்த அளவுக்கு ஸ்டிக்கியா, அதாவது ஈர்ப்பா இருக்குன்னு செக் பண்றதுக்கு இது ஒரு பவர்ஃபுல் இண்டிகேட்டர்.
இந்த DAU by MAU ரேஷியோவோட பவர் என்ன தெரியுமா? இதை வச்சே உங்க ப்ராடக்ட் ஹெல்த்தியா இருக்கா இல்லையான்னு ஒரு ஐடியாவுக்கு வந்துடலாம். பொதுவா இந்த ரேஷியோ 10%க்கு கம்மியா இருந்தா ஏதோ பிரச்சனை இருக்கு, நாம கவனிக்கணும்னு அர்த்தம். ஆனா அதுவே 20%க்கும் மேல இருந்தா சூப்பர், உங்க ப்ராடக்ட் சரியான பாதையில நல்லா போய்கிட்டு இருக்குன்னு நாம எடுத்துக்கலாம்.
அடுத்தது ரிட்டென்ஷன் ரேட். ஒரு யூசர் உங்ககிட்ட வந்த பிறகு 7 நாள் கழிச்சு, 30 நாள் கழிச்சு, இல்ல 90 நாள் கழிச்சு திரும்பவும் வராங்களான்னு செக் பண்றது தான் இது. எதுக்கு இதை பார்க்கணும்? ஏன்னா உங்க ப்ராடக்ட் அவங்களுக்கு லாங் டேர்ம்ல ஒரு வேல்யூ கொடுக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்க இது ரொம்ப ரொம்ப அவசியம்.
சரி, இது வரைக்கும் நாம வெறும் நம்பர்ஸையும் டேட்டாவையும் பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். இப்போ அந்த நம்பர்ஸ்க்கு பின்னாடி இருக்கிற கதைய, அந்த மனிதர்களை பத்தி பேசலாம். யூசர்ஸ் என்ன பண்றாங்கன்னு பார்க்கறத விட அவங்க ஏன் அப்படி பண்றாங்கன்னு புரிஞ்சுக்கிறதா இங்க முக்கியமான கட்டம். அவங்களோட நடத்தையை புரிஞ்சிக்க சில விஷயங்களை நம்ம கவனிக்கலாம். உதாரணத்துக்கு, உங்க ப்ராடக்ட்ல இருக்கிற முக்கியமான ஃபீச்சர்ஸை எத்தனை பேர் திரும்ப திரும்ப யூஸ் பண்றாங்க? தினமோ இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு தடவையாவது வர்றாங்களா? நீங்க ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் மாடல் வச்சிருந்தீங்கன்னா அதை எத்தனை பேர் கரெக்டா ரெனியூ பண்றாங்க? இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, அவங்க சும்மா ஆப்பை திறந்துட்டு மூடல, அதுல உண்மையிலேயே அவங்களுக்கு ஒரு மதிப்பு கிடைக்குதுன்னு அர்த்தம்.
இதை யோசிச்சு பாருங்க. உங்க யூசர் ஒருத்தர் உங்ககிட்ட வந்து, இது என்னோட டெய்லி ஹேபிட் ஆகிடுச்சுங்க, இது இல்லாம என்னோட வேலையை நினைச்சு கூட பார்க்க முடியல அப்படின்னு சொன்னா, வாவ், அதுதாங்க உண்மையான வெற்றி.
ஒன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட இருக்கிற டேட்டா என்ன நடக்குதுன்னு மட்டும்தான் சொல்லும். ஆனா ஏன் நடக்குதுன்னு சொல்லவே சொல்லாது. அந்த ஏன்கிற பதில கண்டுபிடிக்கணும்னா நீங்க உங்க யூசர்ஸ் கிட்ட நேரடியா பேசணும். சர்வேஸ் மூலியமாவோ இன்டர்வியூஸ் மூலியமாவோ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் அவங்க பழக்கத்துக்கு பின்னாடி இருக்கிற காரணத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். நல்லா இருக்குன்னு சொல்றாமே, அப்படின்னா என்ன? ஒரு ஹெல்த்தியான ஸ்டிக்கியான ப்ராடக்ட்டுக்கு என்னென்ன பெஞ்ச் மார்க்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம்.
முதல்ல 30 நாள் ரிட்டென்ஷன் ரேட். இது 40%க்கும் மேல இருக்கணும். அதாவது ஒரு மாசத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட வந்த 100 பேர்ல 40 பேராவது இன்னைக்கு உங்க ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணணும். அப்படி இருந்தா உங்க ப்ராடக்ட்டுக்கு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான பேஸ் இருக்குன்னு அர்த்தம். இது ரொம்ப முக்கியமான ஒரு பெஞ்ச் மார்க். அடுத்து நாம முன்னாடியே பார்த்த DAU/MAU ratio. இது 20%க்கும் அதிகமா இருக்கணும். அப்படின்னா என்ன? உங்ககிட்ட மாசா மாசம் வர்ற யூசர்ஸ்ல அஞ்சுல ஒருத்தராவது தினமும் உங்க ப்ராடக்ட்டை யூஸ் பண்றாங்கன்னு அர்த்தம். இது உங்க ப்ராடக்ட் அவங்களுக்கு ஒரு பழக்கமா மாறிக்கிட்டு இருக்குங்கிறதுக்கான ஒரு தெளிவான அறிகுறி. மூணாவது ரிப்பீட் விசிட் ரேட். இது 50%க்கும் அதிகமா இருக்கணும். அதாவது உங்க ப்ராடக்ட்டை ஒரு தடவை யூஸ் பண்ணின ரெண்டு பேர்ல ஒருத்தராவது திரும்பவும் வரணும். அப்படி வந்தா நீங்க கரெக்டான பாதையில போறீங்கன்னு அர்த்தம். அவங்க உங்க ப்ராடக்ட்ல ஏதோ ஒரு பெரிய மதிப்பு பார்க்கறாங்க.
இப்போ ஒரு முக்கியமான கேள்வி. நாம இப்ப பார்த்தோம் இல்லையா, இந்த மூணு டார்கெட்ஸ், இதோட உங்க ப்ராடக்ட்டை ஒப்பிட்டு பாருங்க. நீங்க எங்க இருக்கிறீங்க? இந்த டார்கெட்ஸ் அடையறீங்களா, இல்ல அதுக்கு கீழே இருக்கிறீங்களா? இத பத்தி யோசிச்சு பார்க்கறது உங்க அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு ரொம்ப உதவும்.
ஓகே, நாம கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இதுவரைக்கும் நாம அனலைஸ் பண்ணோம். இப்போ ஆக்ஷன் எடுக்க வேண்டிய நேரம். யூசர் லாயல்ட்டியை எப்படி அதிகப்படுத்துறதுன்னு ஒரு பிளானா பார்க்கலாம்.
உங்க ரிட்டென்ஷனை அதிகப்படுத்த இதோ ஒரு சிம்பிளான 3 ஸ்டெப் பிளான். ஸ்டெப் 1, உங்க யூசர்ஸ் எதுக்காக திரும்ப திரும்ப வர்றாங்கன்னு கண்டுபிடிங்க. அந்த ஆஹா மொமெண்ட் எதுன்னு தெரிஞ்சுக்கோங்க.
ஸ்டெப் 2, அவங்களுக்கு பிடிச்ச அந்த முக்கிய ஃபீச்சர்ஸை இன்னும் பெட்டரா, இன்னும் ஈஸியா யூஸ் பண்ற மாதிரி மாத்துங்க. ஸ்டெப் 3, இமெயில், புஷ் நோட்டிஃபிகேஷன்ஸ் மாதிரி சரியான வழிகள்ல அவங்க கூட கனெக்டடா இருங்க, அவங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுங்க.
சரி, இந்த முழு அலசலையும் ஒரே ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். உங்க யூசர்ஸோட பழக்க வழக்கங்கள், அதாவது அவங்க திரும்ப திரும்ப வர்றது, உங்க ப்ராடக்ட் சந்தையில ஒரு தவிர்க்க முடியாத இடத்தை பிடிச்சிருக்குங்கிறத உறுதிப்படுத்துதா? இதுதாங்க நாம எல்லாரும் நம்மகிட்ட நாமளே கேட்டுக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான கேள்வி. நன்றி.